வீட்டில் தினமும் விளக்கேற்றுவது, பூஜை செய்யறது, வெள்ளி செவ்வாய் பூஜை, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பெண்கள் பண்றாங்க. இந்த டைம்ல ஒரு சில பெண்கள் நைட்டிய நைட்டியை வந்து ஆடையா அதை அணிந்து பூஜை செய்யறது, இல்ல மற்ற விஷயங்கள் இறை பணிகளை செய்யறதை மேற்கொள்றாங்க. இது எந்த விதத்துல சரி, எந்த விதத்துல தவறு?
நம்ம வந்து ஒரு பாய் போட்டு தான் உட்காரணும். ஒரு மனை போட்டோ பாய் போட்டோ வடக்கு பார்த்த மாதிரி உட்காந்து தான் நம்மளுடைய பிரார்த்தனைகளை பண்ணணும். ஸோ இதெல்லாம் விதிமுறைகள்னு வச்சுருக்காங்க. ஏன் வெறுந்தரையில் உட்காரக்கூடாது? நம்ம உடம்புலையோ இல்லை நம்ம பண்ணுறதோ வந்து தங்காது. அப்போது தர்பையில் இருக்கக்கூடிய பாய் வந்து ரொம்ப விசேஷம். தர்பையில் அமைச்ச பாய். ஸோ அந்த தர்பையில் அமைச்ச பாயில் நம்ம உட்காந்து கண்ணை மூடிக்கொண்டு நீ தியானம் பண்ணுற, இல்லை மந்திர ஜபம் பண்ணுற, எதையோ ஒன்று பண்ணுற, அது வந்து என்ன ஆகும்னா நம்ம
பேர் வந்து இந்த மந்திர ஜபம் சொல்லும் போது மாலைகளை வந்து பயன்படுத்துறாங்க இல்லையா?
வேணாம்.
அந்த மாலைகளை பயன்படுத்தி எந்தெந்த மந்திரங்களை உச்சாடனம் செய்வது சிறப்பு மேம்?
ம்
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், பெண்களுக்காக நீங்க நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கீங்க மேம். நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. ஒரு பெண்ணா எப்படி இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சா அவங்க லைஃப் வந்து சூப்பரா அமையும் அப்படின்னு நிறைய பேசியிருக்கோம் நம்ம. அந்த வகையில இப்போ ஜென்ரலா நம்ம கோவிலுக்கு போறோம், சாமி கும்பிடுறோம், இதை தவிர்த்து வீட்டுல தினமும் விளக்கேற்றுவது, பூஜை செய்யறது, வெள்ளி செவ்வாய் பூஜை, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பெண்கள் பண்றாங்க. இந்த டைம்ல ஒரு சில பெண்கள் நைட்டிய நைட்டியை வந்து ஆடையா அதை அணிந்து பூஜை செய்யறது, இல்ல மற்ற விஷயங்கள் இறை பணிகளை செய்யறதை மேற்கொள்றாங்க. இது எந்த விதத்துல சரி, எந்த விதத்துல தவறு?
முதல்ல நீங்கள் வீட்டில் வந்து ஒரு பூஜை பண்ணும்போது நம்மளுடைய கலாச்சாரம் இப்போ நீங்கள் வந்து பாருங்கள், வட இந்தியாவில் சில கோவில்களுக்கெல்லாம் நம்ம போகிறோம் அப்படின்னா முக்காடு போடாமல் அந்த கோயில் உள்ளே போக மாட்டாங்க. அண்ட் நீங்கள் வந்து மாஸ்க் போகும்போது பாருங்கள், ஜென்ஸாக இருக்கட்டும் லேடிஸாக இருக்கட்டும், அந்த தலை அந்த சிரஸ் வந்து ஓப்பனாக எக்ஸ்போஸ்டாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை கவர் பண்ணி தான் உள்ளே வந்து போவாங்க. கோயில்களுக்குள்ளேயோ இல்லை தர்காக்குள்ளேயோ இல்லை வந்து ஒரு சீக்கில் இருக்கக்கூடிய குருத்வாராக்குள்ளே போகும்பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களை வந்து கடைப்பிடிக்கிறாங்க. அப்போ அவங்க விஷயம் தெரியாமையே அதெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா? நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்மளுடைய கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம எல்லாத்தையுமே மாற்றிக்கிறோம். ஸோ நம்மளுடைய வழிமுறைகளில் வந்து பார்த்திங்கன்னா இறை வழிபாடில் இந்த சன்னியாசிஸ் கூட பாருங்கள், முக்கால்வாசி வந்து நம்ம சங்கராச்சாரியார்லாம் பார்க்கலாம், தலையில் வந்து எப்போவுமே வா துண்டு போட்டு தான் இருப்பாள். இந்த சிரஸ், இந்த உச்சியை வந்து எக்ஸ்போஸ் பண்ணவே மாட்டாங்க ஜென்ரலாக. அண்ட் when you pray, நம்ம வந்து ஒரு பாய் போட்டு தான் உட்காரணும். ஒரு மனை போட்டோ பாய் போட்டோ வடக்கு பார்த்த மாதிரி உட்காந்து தான் நம்மளுடைய பிரார்த்தனைகளை பண்ணணும். ஸோ இதெல்லாம் விதிமுறைகள்னு வச்சுருக்காங்க. ஏன் வெறுந்தரையில் உட்காரக்கூடாதுன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜி இருக்குது இல்லையா? இப்போ நான் சொல்கிற செவன் சக்ராஸ் இருக்குது நம்ம பாடியில், ஏழு செவன் சக்ராஸ் இருக்குது. இந்த செவன் சக்ராஸும் நீங்கள் வந்து இந்த இந்த அப்படியே ஜபக்குன்னு உட்காந்தீங்க அப்படின்னா நடுவில் எதுவும் பாயோ துணியோ மனையோ இல்லாமல் இந்த புவியீர்ப்பு சக்தியானது நம்மளுடைய உடம்புல அப்படியே ஏறுறது. அப்போ நம்ம என்னென்ன பூஜை பண்ணுறோம், என்னென்ன சுவாமிக்கு நம்ம வந்து ஜபிக்கிறோம், இது எல்லாமே அப்படியே பூமி இழுத்துக்கும். அப்போ நம்ம உடம்புலையோ இல்லை நம்ம பண்ணுறதோ வந்து தங்காது. அப்போது தர்பையில் இருக்கக்கூடிய பாய் வந்து ரொம்ப விசேஷம். தர்பையில் அமைச்ச பாய். ஸோ அந்த தர்பையில் அமைச்ச பாயில் நம்ம உட்காந்து கண்ணை மூடிக்கொண்டு நீ தியானம் பண்ணுற, இல்லை மந்திர ஜபம் பண்ணுற, எதையோ ஒன்று பண்ணுற, அது வந்து என்ன ஆகும்னா நம்ம பாடியை ரீசார்ஜ் பண்ணி நம்ம என்ன ஜபம் ஜபிக்கிறோமோ, என்ன இறைவனை வேண்டிக்கிறோமோ நம்ம உடம்புலேயே அது தங்கும். அப்போ அதற்கு சில நியம நிஷ்டையெல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ ஜென்ஸ் வந்து பூஜை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் வேஷ்டி மட்டும் கட்டிண்டோ இல்லை வெறும் வெறும் டவலை மட்டும் கட்டிண்டோ உட்காந்து அவங்க பூஜை பண்ணக்கூடாது. ஒத்தை ஒற்றை ஆடை கட்டி பூஜை செய்யக்கூடாது அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லக்கூடிய ஒன்று. அப்போ இந்த நைட்டிங்கிறது வெறும் ஒரு ஒற்றை ஆடை தானே. நம்ம லேடிஸ்க்கு வந்து இப்போ தானே இந்த நைட்டி எல்லாம் வந்திருக்கு. நம்மளுடைய பாரம்பரியத்தில் நம்ம வந்து புடவையை தான் கட்டின்னு இருந்தோம். அதனால் வெறும் ஒரு ஒற்றை ஆடையை கட்டி கொண்டு நம்ம வந்து பூஜை செய்யக்கூடாது, சுவாமிக்கு வந்து நம்ம எதுவும் பண்ணக்கூடாதுங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு சாஸ்திரம், அது சம்பிரதாயமும் கூட. அதனால் ஒற்றை ஆடை கட்டி கொண்டோ கிழிந்த ஆடையை கட்டி கொண்டோ நீ இறைவனிடத்தில் உன்னுடைய மனசில் இருக்கக்கூடிய பிரார்த்தனைகளையோ இல்லை பூஜை தப தப ஜபங்களையோ செய்யக்கூடாது.
பொதுவாகவே ஒரு பூஜை பண்ணணும் அப்படின்னா அதை வந்து பெண்கள் த தன்னை தயார்படுத்திக்கிறது எந்த விதத்துல மேம் இருக்கணும்?
முதல்ல குளிக்கணும், சரீர சுத்தம் இருக்கணும், அப்புறம் மனசு சுத்தம் இருக்கணும், அப்புறம் ஆடையில் சுத்தம் இருக்கணும். ஸோ துவைத்த துணியை கட்டி கொண்டு தான் பூஜை செய்ய வேண்டும். வெறும் ஒரு ஒற்றை துணியை உடம்புல கட்டி கொண்டு ஈர துணியோட பூஜைகளை செய்யக்கூடாது. ரெண்டாவது, அந்த பூஜை செய்யக்கூடிய இடத்தை சுத்தம் செய்ய வேண்டும். நம்மளுடைய உடல் மற்றும் மனம் ரெண்டுமே சுத்தமாக இருந்து இறைவனை மட்டுமே தியானித்து பூஜையை செய்ய வேண்டும்.
சிறப்பு மேம். சில பேர் வந்து இந்த மந்திர ஜபம் சொல்லும் போது மாலைகளை வந்து பயன்படுத்துறாங்க இல்லையா?
பயணம்.
அந்த மாலைகளை பயன்படுத்தி எந்தெந்த மந்திரங்களை உச்சாடனம் செய்வது சிறப்பு மேம்?
ம். அது ஒவ்வொருத்தர் அவங்க குருட்டிருந்து தீட்சை எடுத்துப்பாங்க. ஸோ இந்த துளசி மாலையில் பண்ணுவாங்க, இல்லைன்னா வந்து தாமரை விதைகளில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாலை, தாமரை மாலையில் வந்து ஜபம் பண்ணுவாங்க, உரு ஏற்றிப்பாங்க. ஸ்படிக மாலை ரொம்ப நல்லது. மந்திரம் வந்து அப்படியே தக்க வச்சுக்கணுன்னா ஸ்படிக மாலை தான் ரொம்ப விசேஷம். சில பேர் ருத்ராட்சத்தில் பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. அது அவங்க என்ன, அவங்க குரு வந்து என்ன கொடுத்துருக்காங்க அவங்களுக்குங்கிறது தான்.
இப்போ நம்ம நைட்டியை பத்தி பேசும்போது நைட்டியை உடுத்தி பூஜை செய்யக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க. நைட்டியா இருக்கலாம் அல்லது வேறு எந்த ஆடையாக இருந்தாலும் கிழிந்த ஆடைகளை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னீங்க.
ம்
நம்ம வீட்டில தான் இருக்கோம், பூஜை தான் பண்றோம், ஏன் நம்மளை யாரும் பார்க்கல, ஏன் போடக்கூடாது அப்படின்ற தாட் வந்து ஒரு சில பெண்களுக்கு இருக்கும்.
ஆமாம்,
இந்த மாதிரியான கிழிந்த ஆடைகளை பயன்படுத்துறதால என்ன மாதிரியான தரித்திரத்தை அது கொண்டு போய் கொடுக்கும் மேம்?
நீங்கள் என்ன பர்பஸ்க்காக பூஜை பண்ணுறீங்களோ அந்த பர்பஸே சர்வ் ஆகாது. இப்போ நீங்கள் வந்து வீட்டுக்காரருக்கு வந்து கடன் பிரச்சனை தீரணும், இல்லை உங்களுக்கு உடல்க என்ன பர்பஸ்க்கு நம்ம பண்ணுறோமோ அந்த பர்பஸ் வந்து நமக்கு கிடைக்காது.
ஃபுல்ஃபில் ஆகாது.
ஸோ நமக்கு வந்து ஒரு ஐஸ்வர்யம் அப்படின்னா மகாலட்சுமியை மனசில் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம், இல்லை நம்ம இடத்துல மகாலட்சுமி கடாட்சம் வரணும்னு சொல்கிறோம். அப்போ நம்ம என்னத்துக்காக அந்த கிழிந்த ஆடைகள் இல்லை கிழிந்து தைத்து போடக்கூடிய ஆடைகள் இதெல்லாம் இல்லாமல் நல்ல ஒரு உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதுக்காக பட்டு பீத்தாம்பரம் கட்டிக்கணுங்கிறதும் இல்லை, உங்கள்கிட்ட என்ன நல்ல துணிமணிகள் இருக்கோ அதை கட்டி கொண்டு பூஜை செய்வது விசேஷம்.
சூப்பர் மேம், ரொம்ப ரொம்ப சிறப்பான பதிவா கொடுத்தீங்க மேம். மேம், இப்போ சென்னையில உங்களை வந்து சந்திக்கணும் அப்படின்னா உங்களுடைய அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கான வழிமுறைகளை மக்களுக்கு சொல்லுங்க மேம்.
நன்றிம்மா. எனக்கு ஆஃபீஸ் செக்ரட்டரி இருக்காங்க, அவங்க பேர் Hema. So nine one seven six triple two triple five இல்லை nine one seven six triple three triple five இந்த நம்பரை நீங்கள் கால் பண்ணுங்கள். அண்ட் கால் பண்ணும்போது எப்போவுமே காலையில் பத்து மணிக்கு மேலே பண்ணுங்கள், சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளே பண்ணுங்கள். ஏன்னா ஆறு மணிக்கு மேலே ஃபோனை நாங்கள் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுவோம். ஆறு மணிக்கு மேலே பண்ணிவிட்டு மேடம் நாங்கள் கால் பண்ணோம் ஸ்விட்ச் ஆஃப்லேயே இருக்குன்னு சொல்லாதீங்க. ஸோ டென் டு சிக்ஸ் தான் எங்களோட working hours. And Sundays generally we don't work. So நீங்கள் வந்து Monday to Saturday morning ten to six இந்த ரெண்டு நம்பர்லேயும் கால் பண்ணலாம்.
வாரத்துல எத்தனை நாட்கள் மேம் மக்களை நீங்க டைரக்டா சந்திக்கிறீங்க?
நான் வந்து மோஸ்ட்லி டியூஸ்டேஸ் அண்ட் வெனஸ்டேஸ் எனக்கு ஷூட்டிங் போயிடுவேன். Monday, Thursday, Friday, Saturday, it depends எப்போ ஷூட் இல்லைங்கிறத பொறுத்து. அதனால் நீங்கள் கால் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டே வாங்க.
சிறப்பு மேம். ஏன்னா உங்களோட அப்பாயின்மெண்ட்டுக்கும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த பதிவை பயன்படுத்தி அதுவும் சொல்லிடலாம்.
கண்டிப்பாக. அண்ட் இன்னொன்று சொல்கிறேங்க, என்னோடய கன்சல்டேஷன் ஃபீஸ் வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ் நான் வாங்குகிறேன். சி ஒரு சிலருக்கு அது கொடுக்க முடியும், ஒரு சிலருக்கு கொடுக்க முடியாது. இது எல்லாமே வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக பார்க்குற டிஃபிகல்ட்டி தான். மேடம் நீங்கள் வந்து ஐபிசி பக்தியில் ஜோதிடம் சேவைன்னு சொன்னீங்க, நீங்கள் மட்டும் என்ன மூவாயிரரூவா வாங்குறீங்கன்னா, நான் ஃபீஸ் வாங்கினாதாங்க என்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கும் நான் சம்பளம் கொடுக்க முடியும். அண்ட் இன்னொன்று, நான் எத்தனையோ கோவில்களுக்கு அந்த அதாவது ரொம்ப நல்ல ஃபேமஸாக இருக்கிற கோயிலுக்கெல்லாம் நான் செய்யறது கிடையாது. செய்வேன், கம்மியாக செய்வேன். பராமரிப்பு இல்லாமல் இப்போது க அங்கெல்லாம் கட்டடம்லாம் நடக்குதுன்னா நான் என்னுடைய பங்கு நான் சம்பாதிக்கிற காசில் நான் கொடுக்குறேன். நான் நிறைய சேரிட்டி பண்ணிட்டு தான் இருக்கேன். அதனால் ஃபீஸ் வாங்காமல்லாம் எந்த ப்ரொஃபஷனையும் பண்ண முடியாதுங்க. அதாவது நீங்கள் என்ன இவ்வளோ வாங்குறீங்கன்னா நீங்கள் வராதிங்க, உங்களால் கொடுக்க முடியலையா நீங்கள் வராதிங்க. அதுக்காக தேவையில்லாமல் கமெண்ட்டையும் இல்லை மற்றவங்க, ஏன்னா நான் எதுக்கு இதை நான் சொல்கிறேன்னா, ஒரு லேடி வந்து ஒரு ப்ரொஃபஷன் பண்ணுறது அவ்வளோ ஈஸியே கிடையாது. அண்ட் எனக்கு தெரிஞ்சு நான் லேடியாக இருக்கிறதுனாலையும் இந்த ஃபீல்டில் நான் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து நான் இருக்கேன். ஸோ எனக்கு பிடிக்காதவங்க இல்லை எனக்கு வேண்டாதவங்க, ஏன் என்னுடைய ப்ரொஃபஷன் இந்த ஜோதிட துறையிலேயே இருக்கலாம், வந்து ஆளை வச்சுக்கிட்டு மெசேஜ் போடுறது, அவங்கள வச்சுக்கிட்டு கமெண்ட் போடுறது, இதெல்லாம் அனாவசிய டை வேஸ்ட் ஆஃப் டைமுங்க. எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, இவங்க இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் இருக்கிற போட்டுகிட்டே இருக்காங்க, நானும் வளர்ந்துக்கிட்டே இருக்கேன். So I am so happy. But நீங்கள் என்ன இவ்வளோ வாங்குறீங்க? நீங்கள் நான் த்ரீ தௌசண்ட் தான் வாங்குறேங்க. என்னால் வந்து இல்லாதப்பட்டவர்கள்லாம் நம்ம பார்க்கும்போதே தெரியும். பட் இருக்கப்பட்டவர்கள் உங்களுடைய தலையெழுத்தை நீங்கள் வந்து பார்க்குறதுக்காக நீங்கள் ஃபீஸ் கொடுக்கலாம், தப்பே கிடையாது. இல்லாதப்பட்டவர்களுக்கு எப்படி சர்வீஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியும். அதனால் நீங்கள் மூவாயிரரூவா வாங்குறீங்க, நீங்கள் என்ன, நான் மூவாயிரம் தான் என்னோடய ஃபீஸு, அதையே நான் பதிவுலேயே இதில் போடுறேன். ஸோ நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களுக்கு வந்து எப்போ கன்வீனியண்ட்டாக இருக்கோ நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் அதை வரலாம். அண்ட் சில பேர் அதாவது ரெண்டு ஜாதகம் பார்க்குறதுக்கு ஆறாயிரமா அப்படின்வாங்க. அதெல்லாம் கன்சிடர் பண்ண வேண்டிய ஒரு விஷயந்தான். நான் இல்லைன்னுலாம் நான் சொல்லலை. பட் நான் ஃபீஸே வாங்காமல் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது உங்கள் சைட்லேயும் நியாயம் இல்லை இல்லையா? அதனால் யார் நீங்கள் வரீங்களோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நான் பண்ணுவேன். எப்படி வாங்கணும் உங்கள்கிட்ட காசு, இருக்கிறவங்க எப்படி கொடுப்பாங்க, இல்லாதவங்கள்ட்ட எப்படி பண்ணணுங்கிறது I will decide. So நீங்கள் என்ன ஜட்ஜ் பண்ணாதீங்க, இங்கே வந்துட்டு நான் என்ன பண்ணுறேங்கிறத நான் ஜட்ஜ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? Thank you so much Srividya. ஒரு நல்ல பதிவு அண்ட் என்னுடைய மனசில் இருக்கிற சில விஷயங்களை பேசுகிறதுக்கு அனுமதி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
Thank you ma'am. அருமையான பதிவளித்ததற்கு நன்றி Ma'am.
Thank you.